வாங்க அன்பு கடகராசி நேயர்களே, காலப்புருஷ சக்கரத்தில் நான்காவது ராசியான கடகராசியில் உங்களுக்கு எப்பொழுதுமே அம்மனின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் உங்கள் ராசியின் அதிபதியாக சந்திரன் காணப்படுகிறார். உங்களுக்கான ராசி பலன் குறிப்பாக இந்த அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் பத்திற்கு முன்பு இது கண்டிப்பாக நடந்தே தீரும். கடகத்தை பொறுத்தவரை இங்கு நாம் பொது பலன்கள், பரிகாரங்கள், கிரக நிலைகள் மற்றும் நட்சத்திர பலன்கள் எல்லாவற்றையும் இங்கு முழுவதுமாக பார்ப்போம். உங்கள் கடகத்தை பொறுத்தவரை புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என்று மூன்று நட்சத்திரங்கள் காணப்படுகின்றன. கடகத்தை பொறுத்தவரை தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கே சந்திரன், கேது தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், சுகஸ்தானத்தில் செவ்வாய், புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள், அதே போல முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினங்கள் பத்தியெல்லாம் இங்க நம்ம பார்க்கலாம். அதிர்ஷ்டமான தினங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர்ல பதிமூன்று பதினான்கு இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களா பார்க்கப்படுற வேளையில நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்துல அக்டோபர் நான்கு ஐந்து, அது மட்டும் இல்லாம அக்டோபர் முப்பத்தி ஒன்று இந்த மூன்று நாட்களை நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்களை இங்க பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில திடீர் திடீர்னு திருப்பங்கள் ஏற்படலாம். இந்த திடீர் திடீர் திருப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நன்மையும் ஏற்றங்களும் தர வகையில் அமைஞ்சிருக்கும். இந்த திடீர் திருப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பல்வேறு நன் வகையான நன்மைகளையும் ஏற்றங்களையும் தரும் வகையில சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். குறிப்பா நீங்க அம்மனை வணங்குறதுக்கான அருள் ஆசி இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அதிகமா காணப்படுது. இப்படி இருக்கிறதுனால என்ன ஆகுனா உங்களுக்கு இதுவரை வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. அப்படி தீர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல குறிப்பா அதிகமா இருக்கு. அதனால உங்கள் உடல் நலனை கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அந்தந்த நேரத்துல உணவு எடுத்துக்கோங்க. அது மாதிரி விஷயங்களை நீங்க முக்கியமா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்க வேண்டியது. உடல் நலன் பாதிப்புல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்க முடியும். அதே போல பண வரவு பண வரவு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல சீரும் சிறப்புமா இருக்கும். பண வரவுங்கிறது இந்த கால நேரத்துல சீரும் சிறப்புமா இருக்கிறதோட முன்பே இருந்ததோட அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுவரை சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரியான உணர்வு எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ மாறப்போகுது. மாறுறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் வரப்போகுது. உங்க குடும்பத்துல சந்தோஷமும் ஏற்றமும் நன்மைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதே போல உங்க குடும்பத்துல பண்பும் பாசமும் நட்பும் பெருகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக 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 அதிகமாக இருக்கு. இப்படி எல்லாமே நல்லா இருக்க கால நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்க முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமாக இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வராதுன்னு நினைச்ச பொருள், பொன் பொருள், அதே போல பணம் எல்லாமே இந்த கால நேரத்தில் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போது. திருப்பி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான ஒரு வாய்ப்பையும் தர மாதிரி அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் நண்பர்களோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள், சில மோதல்கள், சில சிறு சிறு சண்டைகள் உருவாகலாம். இந்த சண்டைகளும் மோதல்களும் மாதத்தோட முதல் பகுதியில் உருவானாலும் மாதத்தோட பிற்பகுதியிலும் நடுப்பகுதியிலும் இது குறையிறதுக்கான வாய்ப்புகளும் அது மறையிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இங்கே காணப்படுது. இது மாதிரி சண்டை சச்சரவுகள் உருவானாலும் அந்த சண்டை சச்சரவுகள் வந்த இடம் தெரியாத மறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இந்த கால நேரத்தில் இருந்துக்கோங்க. இப்போ வரைக்கும் உங்கள் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் எல்லாம் மாறப்போது. மந்த நிலைகள் மாறுறது மட்டும் இல்லாமல் அந்த மந்த நிலைகள் மாறி உங்களோட வியாபாரம் சூடு பிடிச்சு நல்லா போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி வந்து உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை தேங்கி இருந்த சரக்குகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விற்பனையாக போகுது. இப்படி விற்பனையாகிறதுனால உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாகும். அதனால நீங்கள் வந்து தொழில் விருத்தி செய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இப்படி வந்து உங்களுக்கு லாபங்களும் முன்னேற்றங்களும் அதிகமாக வர காரணத்தால நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அதிகமாக உழைப்பீங்க. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அதிகமாக உழைக்கிறப்போ உங்க உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகளை நீங்க ரொம்பவே முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களா இருந்தா இந்த கால நேரத்துல நீங்க சிறப்பான உழைப்பை போடுவீங்க. அந்த சிறப்பான உழைப்பானது உங்களுக்கு மேலும் மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகமா இருக்கு. இந்த கால நேரத்துல உங்களோட உழைப்பின் வேகத்தையும் தாக்கத்தையும் பார்த்து உங்களுக்கான புது பொறுப்புகள் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. புது பொறுப்புகளால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க மிக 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 அதிகமாக காணப்படுது. வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வேலையை விட்டுருப்பீங்க, புதிய வேலைக்கு தேடிட்டு இருப்பீங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான நேரமா இருக்கும். உங்களுக்கு வந்து சிறப்பான வேலை, முன்பு இருந்ததை விட சிறப்பான வேலை இந்த கால நேரத்துல கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமா இருக்கு. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து வீண் விவாதங்களை மட்டும் தவிர்ங்க. இந்த வீண் விவாதங்கள் வந்து தவிர்க்கிறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை நீங்க தவிர்க்க முடியும். அதனால வந்து முன்னேற்றத்திற்கு ஒரு வழியா இது உங்களுக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மற்றவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. அனுசரிச்சு போறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நல்லதும் இந்த கால நேரத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் பகைவர்களாக மாறலாம். அதனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் முன்னெச்சரிக்கையோடையும் ஜாக்கிரதையோடையும் செயல்படுங்க. ஆனால் உங்களுக்கு நல்ல நேரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால நண்பர்கள் பகைவர்களாக மாறினாலும் உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட கொஞ்சம் எல்லா விஷயத்தையுமே அணுகுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் வந்து எடுத்த காரியங்களை சிறப்பாக முடிப்பீங்க. ஆனால் அதற்கான நீங்கள் என்ன பண்ணால் உழைப்பை கடின உழைப்பை போட வேண்டி இருக்கும். இப்படி கடின உழைப்பு போட வேண்டி இருக்கிற சூழ்நிலை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட இருங்க. உணவு பழக்க வழக்கங்கள் அதே போல் உடம்பை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க இந்த கால நேரத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாகனம் வண்டி வாகனங்களில் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். வண்டி வாகனங்களை போகிறது மட்டும்தான் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களாக இருக்குது. அதே போல் உங்கள் பேரும் புகழும் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும் இந்த கால நேரத்தில். அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்க கூட மேலே இருக்காங்க இல்லையா, மேலே இருக்கவங்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்படி அனுசரித்து போனால் சிறப்பான பதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியது அவசியமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து மாணவர்கள் மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் பெற கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கடினமாக உழைக்கிறது மட்டும் இல்லாமல் கடினமான உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சில தடைகள் தடுமாற்றங்கள் எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வகையிலும் ஆசிரியர்கள் வகையிலும் நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த கால நேரத்தில் உங்களுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க அம்மனை வழிபடுங்க. அம்மனை வழிபடுறப்போ வந்து உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அம்மனை வழிபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனது அமைதி அடையும். மனது அமைதி அடையிறது மட்டும் இல்லாமல் மன திருப்தியும் இந்த கால நேரத்தில் இருக்கும். அதே போல உங்களுக்கு உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த உடல் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அருளால நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. நீங்க குறிப்பா அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமைகளை வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு நன்மைகள் அதிகமா இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிரக நிலைகள், பொது பலன்கள், பரிகாரங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். உங்களுக்கு முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலன் உங்களுக்கு இதுவரை பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக சொல்கிறப்போ உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் வரும்னு சொன்னோம். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலம் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை இருந்த பிரச்சனைகள் கூட நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
தாய் வழி உறவினர் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா வீண் செலவுகள் வரலாம். ஆனால் வந்து அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும்னா அந்த செலவுக்கு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், ம பணத்தை சேமித்து வச்சுக்கலாம். இல்லை வந்து அந்த செலவுகள் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு அதை ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகள் பண்ணுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில வீண் செலவுகளாக இருக்கலாம். அதனால் வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்கள் பொருளாதாரம் இந்த கால நேரத்தில் ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுட்டே இருக்கும். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா பண வரவு என்னதான் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருந்துக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம் கூட உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த விட்டு கொடுக்க போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. உங்களுக்கு எல்லா தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றம்ங்கிறது அம்மன் அருளை சார்ந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய் தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கலாம். முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுனா பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. கருத்து வேறுபாடுகள்ங்கிறது இந்த கால நேரத்தில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த கருத்து வேறுபாடுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொஞ்சம் எந்த விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. பொறுமையாக கையாளுறப்போ உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உங்கள் நண்பர் குறிப்பாக நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனம் வருந்தும்படி செய்யலாம். அதனால வந்து எல்லாத்துக்கிட்டுமே யாருக்கிட்ட பழகுற மாதிரி இருந்தாலும் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையோடையும் ஜாக்கிரதையோடையும் பழக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பழக்கம்ங்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வரதுனால அதில் கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. அதே போல் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனித்து பேச வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகள். இந்த கால நேரத்தில் சுப செலவுகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதனால் வந்து அந்த சுப செலவுகளுக்கு நீங்கள் எதிர் ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கு தேவையான சேமிப்புகளை இப்போ வந்து சரியாக பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பொருள் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து அதை நீங்கள் சேமிப்பாக மாற்றுறப்போ உங்களுக்கு வருங்காலங்களில் பிரச்சனைகள் வரப்போ அதை நீங்கள் எளிதாக உபயோகிச்சிக்க முடியும். அதே போல் இந்த விஷயத்தை சார்ந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து இந்த கால நேரத்தில் நல்லா இருக்கிறதுனால தொழில் விருத்தி அது மாதிரி எல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இப்படி நம்ம ரெண்டு நட்சத்திரங்களுக்கு பார்த்த நிலையில அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்யம். ஆயில்யத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உறவினர் வகையில அதிகமான நெருக்கங்கள் கூடும். மற்ற நட்சத்திரத்திற்கு இருக்கா இல்லாத அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்களால் நெருக்கம் கூடும். உறவினர்களோட நெருக்கம் கூடுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன ஆகும்னா இன்னொரு விஷயம், உறவினர்களால் நன்மைகள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலர் வந்து தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் கூட இந்த கால நேரத்தில் இருக்கலாம். இது வந்து தொழில் விஷயமாகவும் இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேலை விஷயமாகவும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில தங்க வேண்டியது இந்த கால நேரத்தில் அவசியமாக பார்க்கப்படுது. இப்படி வெளியில தங்க வேண்டியது அவசியமாக பார்க்கப்படுற நிலையில இந்த வெளியில தங்குறது உங்களுக்கு நன்மைகளை கொண்டு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பல்வேறு வகையான நன்மைகளை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இதை சார்ந்து உங்களுக்கு ரொம்ப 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 அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணம் இருக்கலாம், சில பேர்த்துக்கு வெளிநாட்டு பயணங்கள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரத்தில் இருக்க உறவினர்களால் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்த்துக்குமே இந்த கால நேரத்தில் வேலை பளு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வேலை பளு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காம அதை சமாளிக்கிற விதமாக அந்த வேலை பளுல வந்து நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு பிரச்சனைகள் வர மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனைகளை தவிர்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் முயற்சி செய்யலாம். அதே போல் எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. அந்த பொறுமை தான் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே போல் இங்கே நம்ம சொல்கிற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க, தடைகள் தாமதங்களை முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. அப்படி எடுக்கிறப்ப என்னாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது சிறப்பாக அமைய நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.